வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். மே ஒன்று இன்று மே தின விழா நல்வாழ்த்துக்களுடன் அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் பெல் தொழிற்சாலையின் அருகில் அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பாக மே தின விழாவை முன்னிட்டு கொடியேற்று விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய கொடியை ஏற்றி வைத்து வாழ்த்துரை வழங்கினார்.
இன்றைக்கு வந்து இந்த தொழிற்சங்கம் வந்து இங்க வந்து அரசியல் சார்ந்த தொழிற்சங்கத்துல டிஎம்கே கிடையாது.
இதில் மாநில அண்ணா தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் பெல் தமிழரசன் அவர்கள்
இதை முதல்ல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பிஹெச்எல்ல
பன்னெண்டு மணி நேரமாக உயர்த்த வேண்டும் என்று சட்டசபையிலே தீர்மானம் கொண்டு வந்தார்கள்.
தொழிலாளர்களுக்கு ஆதரவாக சிறப்பான கோஷங்கள் எழுப்பி எழுப்பினார்.
அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர் ஐயா எடப்பாடி ஐயா அவர்கள்.
மேலும் இதில் அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு சுந்தர்ராஜன் அவர்கள், மாவட்ட செயலாளர் அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் புல்லட் மூர்த்தி அவர்கள், துணை செயலாளர் திரு அன் ஹசேன் பாஷா அவர்கள், திரு சேட்டு, திரு சுரேஷ் கே குமார், திரு பாண்டுரங்கன், T V Babu, engineer Munisamy, Thiru Raghu, Thiru Raghuraman, Thiru C Palani, Thiru Munisamy மற்றும் அண்ணா தொழிற்சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள்.
வாழ்த்துக்கள். உலக தொழிலாளிக்கு மே தின வாழ்த்துக்கள்.
अब जाएगा मोह माया में मत फसावा।